பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் ஈரோடு கொடுமுடி மகுடேஸ்வரர் தலத்தை பற்றிய குறிப்புகளை விவரிக்க உள்ளேன். மகுடேஸ்வரர் கோயில் என்ற சிவன் கோவில் தமிழ்நாடு மாநிலத்தில் ஈரோடு மாவட்டத்தின் கொடுமுடி புறநகர் பகுதியில் அமையப்பெற்றுள்ள தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரது பாடல் பெற்றது. சுந்தரர் நமசிவாய பதிகம் பாடிய தலமாகும். புராண பெயர் பிரம்மபுரி, அரிகரபுரம், அமுதபுரி, கண்மாடபுரம், கரையூர், கரைசை, திருப்பாண்டி கொடுமுடி, அங்கவருத்தனபுரம், பாண்டு நகரம், பாரத்வாஜ கஷேத்திரம் என பல பெயர்கள் உண்டு. இறைவர் கொடுமுடிநாதர், மகுடேஸ்வரர், மலை கொழுந்தீசர். இறைவி மதுர பாஷினி, பன்மொழி நாயகி, திரிபுர சுந்தரி, வடிவுடை நாயகி. வன்னி மரம் இதன் தல விருட்சமாக அமைந்துள்ளது. காவிரி, பிரம்ம தீர்த்தம், பாரத்வாஜ தீர்த்தம், தேவ தீர்த்தம் இத்தலத்தின் தீர்த்தங்களாக அமைந்துள்ளன. இத்தலம் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கொடுமுடியில் உள்ளது. திருச்சி ஈரோடு ரயில் பாதையில் கொடுமுடி ரயில் நிலையம் இருக்கிறது. கோவில் ரயில் நிலையத்திற்கு அருகிலேயே அமைந்துள்ளது. தல வரலாறு. ஒரு முறை இந்திரனது சபையில் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்பதில் தகராறு ஏற்பட்டது. இந்திரன் விதித்த போட்டி விதிமுறைகளின்படி ஆதிசேஷன் மேருமலையை தனது ஆயிரம் மகுடங்களால் பற்றி கொள்ள வேண்டும் என்றும், வாயுதேவன் அதை மீறி மேருவை வீசி தள்ள வேண்டும் என்றும் நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி வாயுதேவன் தன் பலம் அனைத்தையும் சேர்த்து காற்றடிக்க மேருமலையின் ஐந்து சிகரங்கள் அங்கிருந்து பீத்துக்கொண்டு தென் திசையின் பல பாகங்களில் வந்து விழுந்தன. ஐந்தும் ஐந்து மணிகளாக மாறி ஒவ்வொரு இடத்தில் விழ ஒவ்வொன்றும் ஒரு தலமானது. சிவப்பு மணி விழுந்த இடம் திருவண்ணாமலையாகவும், மாணிக்கம் மணி விழுந்த இடம் ரத்தினகிரியாகவும், திருவாட்போக்கி மரகத மணி விழுந்த இடம் ஈங்கோய் மலையாகவும், நீல மணி விழுந்த இடம் பொதிய மலையாகவும், வைரம் விழுந்த இடம் கொடுமுடியாகவும் மாறின. மேருவில் இருந்து பீந்து வந்தவற்றில் மற்ற நான்கும் இன்றும் மலைகளாகவே காட்சி தர, வைரமடி முடி மட்டும் சுயம்புலிங்கமாக காட்சி தருவது கொடுமுடி தலத்தின் சிறப்பாகும்.
மேருவின் மகுடத்தில் தோன்றியவர் என்பதால் மகுடேஸ்வரர் என்றும் தமிழில் கொடுமுடிநாதர் என்றும் இத்தல இறைவன் திருநாமம் கொண்டுள்ளார். மகுடேஸ்வரனான சிவனின் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக படைக்கும் கடவுளான பிரம்மனும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் இந்த தலத்திற்கு வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. தல அமைப்பு. வடக்கிலிருந்து தெற்காக ஓடி வரும் காவிரி நதி கொடுமுடி சிவஸ்தலத்தில் கிழக்கு நோக்கி திரும்பி ஓடுகிறது. காவிரி நதியின் மேற்கு கரையில் கொடுமுடிநாதர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவருக்கும் தனித்தனி கோபுரங்களும் தனித்தனி சன்னதிகளும் அமைந்துள்ளன. இக்கோவிலுக்கு மூன்று வாயில்கள் கிழக்கு பக்கம் அமைந்துள்ளன. நடு கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றால் விஷ்ணு மற்றும் பிரம்மாவின் சன்னதிகளுக்கு செல்லலாம். நடு வாயிலுக்கு வடப்புறம் உள்ள கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றால் மூலவர் கொடுமுடிநாதர் சன்னதிக்கு செல்லலாம். நடு வாயிலுக்கு தென்புறம் உள்ள கோபுர வாயில் வழியாக இறைவி வடிவுடை நாயகின் சன்னதிக்கு செல்லலாம். இக்கோவிலில் உள்ள சிவலிங்கம் சுயம்பலிங்கம் ஆகும். குட்டையான சிவலிங்கத்தின் நாவுடையார் சதுர வடிவில் உள்ளது. பாணத்தின் மீது விரல் தடயங்களை காணலாம். அகஸ்தியர் இத்தல இறைவனை பூஜை செய்த போது ஏற்பட்ட விரல் தடயங்கள் என்பது ஐதீகம். மூலவர் சன்னதி கோஷ்டங்களில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரை காணலாம். சுவாமி சன்னதிக்கு வலதுபுறம் அம்பாள் சன்னதி அமைந்துள்ளது. இது போன்ற அமைப்புள்ள தலங்கள் கல்யாண தலங்கள் என்று போற்றப்படும். அம்பாள் சன்னதி உட்பிராகாரத்தில் வல்லப கணபதி, சோழீஸ்வரர், விஸ்வேஸ்வர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சப்த மாதர்கள் ஆகியோரை தரிசிக்கலாம். அம்பாள் சன்னதியில் சரஸ்வதிக்கும் தனி சன்னதி உள்ளது. இக்கோவிலில் உமா மகேஸ்வரர், அகஸ்தீஸ்வரர், கஜலட்சுமி, சுப்பிரமணியர் சன்னதிகளும் உள்ளன. தென்கிழக்கு மூலையில் சூரியனுக்கும் வடகிழக்கு மூலையில் சந்திரனுக்கும் சன்னதிகள் இருக்கின்றன. வட திசையில் பைரவர், சனீஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இறைவி வடிவுடை நாயகி சன்னதியின் பின்புறம் மேற்கில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான வன்னி மரத்தடியில் மூன்று முகம் கொண்ட பிரம்மாவின் சன்னதி உள்ளது. இந்த வன்னி மரத்தின் ஒரு பகுதியில் முட்களும் மற்றொரு பகுதி முட்கள் இல்லாமலும் உள்ளது. ஆண்மரமாக கருதப்படும் இந்த வன்னி மரத்தில் பூக்கள் பூப்பதில்லை, காய்கள் காய்ப்பதில்லை என்பது சிறப்பு அம்சம். இந்த மரத்தின் இலையை தண்ணீரில் போட்டால் எவ்வளவு நாட்களானாலும் தண்ணீர் கெடுவதில்லை. பழனி பங்குனி உத்தர விழாவிற்கு தீர்த்த காவடி கொண்டு செல்லும் போது காவிரி தீர்த்தத்தில் இந்த இலைகளை போட்டுத்தான் பக்தர்கள் பாத யாத்திரையாக கொண்டு செல்கிறார்கள். பிரம்மாவின் கோவிலுக்கு வடமேற்கில் பெருமாள் கோவில் உள்ளது. இங்குள்ள பெருமாளின் பெயர் பள்ளிகொண்ட பெருமாள் மற்றும் வீர நாராயண பெருமாள்.
பெருமாள் கோவிலுக்கு வெளியே திருமங்கை நாச்சியாருக்கும் ஹனுமானுக்கும் சன்னதிகள் இருக்கின்றன. இக்கோவில் ஆஞ்சநேயர் சற்று வித்தியாசமாக கோரப்பற்களுடன் காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் உள்ள பிரம்மாவும் பெருமாளும் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம். தல சிறப்பு. நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நீங்கவும், பித்ரு தோஷம், நாகதோஷம் உள்ளிட்ட பல்வேறு தோஷங்கள் நீங்கவும், மன நோய்களை நீக்கி மன அமைதி தரும் தலமாக உள்ளது கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம். ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் கொடுமுடி மகுடேஸ்வரரை வழிபட்டால் சகல பிணிகளும் நீங்கும், பேய், பிசாசு, பில்லி, சூனியம் போன்ற பாதிப்புகளும் விலகும் என்பது நம்பிக்கை. மலையத்வஜ பாண்டியனின் மகனுக்கு பிறவியிலேயே விரல்கள் சரியாக வளராமல் இருந்தன. கொடுமுடி நாதரிடம் வேண்டிய பின் இக்குறை தீர்ந்தது. எனவே பாண்டியன் இக்கோவிலுக்கு மூன்று கோபுரங்களையும் மண்டபங்களும் கட்டி மேலும் பல திருப்பணிகளை செய்தான். பாண்டிய மன்னனால் திருப்பணிகள் செய்ய பெற்றதால் இத்தலம் பாண்டி கொடுமுடி ஆயிற்று. கல்வெட்டுகளில் அதிராஜராஜ மண்டலம் காவிரி நாட்டு கரையூர் திருப்பாண்டி கொடுமுடி என குறிப்பிடப்படும் கொடுமுடிக்கு இன்னொரு வரலாறும் உண்டு. கங்கை நீரை கமண்டலத்தில் வைத்துக் கொண்டு அகத்தியர் தவம் புரிந்த போது காக்கை வடிவம் கொண்டு அகத்தியன் கமண்டல நீரை கவித்தார். கமண்டல நீரே கொடுமுடியில் காவிரி நீராக ஓடத் தொடங்கியது. கொடுமுடியில் காவிரி தெற்கிலிருந்து கிழக்கு நோக்கி திரும்பி சோழ நாட்டை நோக்கி பயணிக்கிறது. இவ்விடத்தில் காவிரியின் நடுவில் அகஸ்தியர் பாறை அமைந்துள்ளது. பரிசல் மூலமாக காவிரியை கடந்து சென்றால் அகத்தியர் பாறையில் இந்த உருவங்கள் குறித்த ஓவியங்களை காண முடியும். ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட கோவில் என்பதால் இந்த தலத்தில் நாகர் வழிபாடு மிகவும் விசேஷமாக அமைந்திருக்கிறது. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்து இருக்கும் இடத்தில் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்கிறார். இந்த விநாயகரை ஒருவருக்கு எத்தனை வயதோ அத்தனை குடம் தண்ணீரை காவிரி ஆற்றிலிருந்து எடுத்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணத்தடை விலகும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு விரைவில் அப்பேறு வாய்க்கப்பெறும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டால் ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், ஸ்திரீ தோஷம், கால சர்ப தோஷம், நாகதோஷம் என்று பல தோஷங்களும் தடைகளும் நிச்சயம் நீங்கும். மகாலய அமாவாசை என்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வணங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. ஐப்பசி பௌர்ணமி, தைப்பூசம், ஆருத்ரா தரிசனம் போன்ற விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை பிரம்மோற்சவத்தின் பதினோரு நாட்கள் இந்த ஸ்தலத்தில் பெரு விழாவாக சிறப்பித்து பூஜிக்கப்படுகிறது. தேர் திருவிழா, உற்சவர் வீதியுலா போன்றவைகளையும் நிகழ்த்துகின்றனர். தமிழ்நாட்டிலேயே மும்மூர்த்திகளை கொண்ட ஒரே கோவில் என்ற பெருமையை பெற்ற இந்த ஆலயம் வந்து வழிபட்டால் மூன்று மடங்கான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். பாவங்களும் சாபங்களும் நீங்கி அந்த காவிரி ஆறு அழகாக புரள்வது போல இங்கு வந்து வழிபடும் பக்தர்களின் வாழ்விலும் மகிழ்ச்சி புரளும் என்று முழு மனதாக நம்பப்படுகிறது. இத்திருத்தலத்தில் சனி பகவான் நின்ற நிலையில் இருக்கிறார். இந்த சனி பகவானின் சன்னதிக்கு நேர் எதிரே அவருடைய வாகனமான காக்கை இருக்கிறது. இந்த காகத்திற்கு முன்பு பக்தர்கள் எள் பொட்டலங்களை கொண்டு தங்களுக்கு தாங்களே தலைக்கு மேல் சுற்றி நெருப்பில் போடுகின்றனர். இப்படி செய்வதால் சனி தோஷம் நிச்சயம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. பக்தர்களே, இன்றைய தினம் ஈரோடு கொடுமுடி மகுடேஸ்வரர் திருத்தலத்தை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலம் பற்றிய குறிப்புகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெயந்தி பால சீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.